Welcome to Aanjaneya Vilas. எல்லாரும் சௌக்கியமாக இருக்கீங்களா? இன்றைக்கி ஆஞ்சநேய விலாஸில் தீபாவளி ஸ்பெஷலாக ரெண்டு ஸ்வீட்ஸ் பார்க்கலாம். முதல்ல ரசகுல்லா எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஒன்றரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன். ஃபுல் க்ரீம் மில்க் எடுத்துக்கணும். அதை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டி விட்டு கிண்டி விட்டு காய்ச்சணும். ஆடை தனியாக ஃபார்ம் ஆகக்கூடாது, அதனால அடிக்கடி கிண்டி விடணும். இப்போது பால் நல்லா காஞ்சாச்சு. இப்போ இதை கொஞ்சம் ஆற வச்சுப்போம். பால் கம்ப்ளீட்டாக ஆற வேண்டாம். அதே மாதிரி ரொம்ப கொதிக்க கொதிக்கவும் நம்ம அதை வந்து திரிய வைக்கக்கூடாது. நம்ம விரலால் தொட்டு பார்த்தா தொட முடியிற அளவு சூடு இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து நல்ல சாஃப்டான பன்னீர் கிடைக்கும். ரசகுல்லா நல்லா சாஃப்டாக வரும். இப்போ எலுமிச்சம்பழ ஜூஸ் எடுத்துக்கலாம். எவ்வளோ ஜூஸ் இருக்கோ அதுக்கு ஈக்குவலாக தண்ணி கலந்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எலுமிச்சம் ஜூஸை விட்டு நம்ம இந்த பாலை திரிய வைப்போம். இப்போ பால் திரிஞ்சு வந்தாச்சு. இதை தனியாக எடுத்துடலாம். ஒரு துணியில் வச்சு வடிகட்டிடுவோம். வடிகட்டிட்டு அந்த எலுமிச்சம்பழ சாரோட ஃப்ளேவர் போகிறதுக்கு நிறைய தண்ணி விட்டு நல்லா அலசிக்கணும். அதுக்கப்புறமா இதை நல்லா டைட்டாக புழிஞ்சிடணும். புழிஞ்சு அதை கட்டி தொங்க விட்டுறலாம். ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரமாவது தொங்கணும். அதுலேருந்து தண்ணி சொட்டக்கூடாது. ரொம்ப நேரம் அப்படியே விட்டுட்டோம்னா ட்ரை ஆயிரும் நம்மளுக்கு அந்த பன்னீர். அவ்வளோ நேரமும் விட்டுறக்கூடாது. ஒரு ஒன் ஹவர் இல்லை டூ ஹவர்ஸ் வரைக்கும் நம்ம தொங்க விடலாம் இதை. இப்போ இந்த மில்க் சாலிட்ஸை நம்ம கையால், உள்ளங்கையால் நல்லா பிசையணும். நம்மளுக்கு வந்து அது நல்லா சாஃப்டான மாவு மாதிரி வரணும். இப்போ இதை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிப்போம். நம்மளுக்கு ரசகுல்லா ரவுண்டாக வேணும்னா ரவுண்டாக உருட்டிக்கலாம், இல்லை சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் வேணும்னா அப்படி உருட்டிக்கலாம். மேலே கிராக்ஸ் வராதபடி நல்லா உருட்டிக்கணும். எல்லாமே ஒரே சைஸில் உருட்டிப்போம். நம்ம எந்த சைஸில் உருட்டுறோமோ அதுக்கு மூணு பங்கு பெருசாக வரும். அதனால அதை பார்த்து உருட்டிக்கோங்க. இப்போ ஒன்றரை லிட்டர் பாலுக்கு மூணு கப்பு ஜீனி போட்டுக்கலாம். அதுக்கு ஒன்றரை கப்பு தண்ணி விட்டு கரைச்சிப்போம். அதை நல்லா பாகாக்குவோம். நல்லா கொதிச்சு வரும்போது கொஞ்சமாக பால் விட்டுக்கலாம். பால் விட்டோம்னா அந்த ஜீனியில் உள்ள இம்ப்யூரிட்டிஸ் எல்லாம் தனியாக இந்த மாதிரி மேலே வந்துடும். அதை எடுத்துடலாம். இப்போ கொதிக்கிற பாகுல இந்த உருண்டைகளை போட்டுக்கலாம்.
பாகு நல்லா கொதிக்கணும். கொதிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம இந்த உருண்டைகளை போட்டுட்டோம்னா கரைஞ்சி போயிடும், இல்லைன்னா ஷேப்பும் அமுங்கி போயிடும். இதை போட்டுட்டு உடனே மூடி போட்டு வேக வைக்கணும். ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்க ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்க திறந்து பாருங்க. நம்ம உடனே கிண்டி விடக்கூடாது. கொஞ்சம் நல்லா அந்த ரசகுல்லா ஸ்ட்ராங் ஆக விட்டு தான் கிண்டணும். லைட்டாக கிண்டி விட்டுக்கோங்க. கொஞ்ச நேரம் கொதிக்க கொதிக்க பாகு வந்து திக்காகும். அது கண்ணால் பார்த்தாலே தெரியும், இல்லைன்னா கையால் தொட்டு பார்த்தா தெரியும். அந்த மாதிரி நேரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து அப்படி நல்லா சுற்றி விட்டுக்கணும். ஒரே இடமா விடக்கூடாது. நம்ம இனிஷியலாக போட்ட சைஸ்க்கு ட்ரிபிள் மடங்கு பெருசாகணும். இல்லைன்னா ஒரு டூத்பிக் வச்சு குத்தி பார்த்தோம்னா கிளியராக வரணும். அப்போது நம்மளுக்கு சுவையான ரசகுல்லா ரெடி. இப்போ அடுத்ததாக செவன் கப்ஸ் ஸ்வீட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ஒரு வகையான பர்ஃபி, ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு கப்பு கடலை மாவு எடுத்துப்போம். எந்த கப்பால் கடலை மாவு அளக்குறோமோ அதே கப்பால் ஒரு கப்பு தேங்காய் துருவல், ஒரு கப்பு நெய், ஒரு கப்பு பால், மூணு கப்பு ஜீனி வேணும். நான் ரெண்டரை கப்பு ஜீனி எடுத்துக்கிறேன். எனக்கு இது கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு ஜீனி அதிகமாக வேணும்னா மூணு கப்பு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு கண்டினியூஸாக கிண்டிகிட்டே இருக்கணும். இதில் வேறு எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை. உங்களுக்கு விருப்பம்னா ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஆனால் இது எதுவுமே சேர்க்காமலே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், அந்த பேன் அடியில் ஒட்டாமல் இது வருது. இப்படி கிண்டும் போது அடியில் ஒட்டாமல் வருது இல்லையா? இந்த ஸ்டேஜில் ஏற்கனவே நெய் தடவி வச்சுருந்த தட்டில் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். அது பாதி ஆறிட்டு இருக்கும்போதே நம்ம பீஸ் போட்டு வச்சிடலாம். கத்தியால் கட் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடக்கூடிய ஸ்வீட் இது. மைசூர் பாகு மாதிரி காம்ப்ளிகேட்டடாக இருக்காது. பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இந்த தீபாவளிக்கு நீங்கள் இந்த ஸ்வீட் ட்ரை பண்ணி பாருங்கள். ரசகுல்லாவும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.